சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் ஆசாரங்கட்கு காரணம் என்ன, எவையெல்லாம் ஆச்சாரம் என்று ஆசாரக்கோவை கூறும் கருத்துக்கள் காண்போம். நன்றியறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல் அறிவுடைமை நல்லினத்தாரோடு நட்டல் இவையெட்டும் சொல்லிய ஆசாரமித்து. தனக்கு பிறர் செய்த நன்றியறிதலும் பொறையும் இன்சொல்லும் எல்லா உயிர்க்கும் இன்னாதன செய்யாமையும் கல்வியும் ஒப்புரவை மிகவு அறிதலும் அறிவுடைமையும் நல்லினத்தாரோடு நட்டலும் என இவை எட்டு வகையும் நல்லாரால் சொல்லப்பட்ட ஆசாரங்கள் ஆகும். இவையெல்லாம் நாம் கடைபிடிக்க வேண்டியவை என்று இந்த ஆசாரக்கோவை மூலம் பெருவாயின் முள்ளியார் கூறுகிறார்.